நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது தான் என்னோடய அப்பார்ட்மெண்ட். என்னோடய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் இருக்க கார் பார்க்கிங் ஏரியா. சரிங்களா? நல்ல ஒரு சூரிய ஒளிங்க. அதாவது போன சனிக்கிழமை நான் என்ன பண்ணேன், ஒரு 11 மணி வாக்கில் எழுந்துச்சி வெளியே வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். சரிங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துக்குலாம் வந்ததில்லை. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்ததுக்கான மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஒரு ஆறுங்க. அந்த ஆறு பேர் நிடா. சரிங்களா? ஃப்ளூஸ் நிடா சொல்லுவாங்க ஜெர்மன் லாங்குவேஜில். அதாவது நிடா ரிவர் தான் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். பெருசாக எந்த எனக்கு குறிக்கோளோ இல்லை எய்மோ இல்லைங்க. ஜஸ்ட்டு வெளியே போயிட்டு சுற்றி பார்க்கணும். குறைந்தபட்சம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அவாய்ட் பண்ணிவிட்டு நடந்தே போகணுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வந்தேன். இங்கே பாருங்கள், அந்த ஆற்றங்கரையிலேருந்து அங்கே ஒரு ட்ராம் இருக்குது, நிறுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. மற்ற ஆறு மாதிரி இல்லாமல் இந்த நிடா ரிவர் கொஞ்சம் மட்டியாக இருந்தாலுமே பெருசாக வந்து பொல்யூஷன்லாம் இல்லைங்க. ஆறு வந்து மாசுபடாமல் நல்லா தான் இருக்குது. சரிங்களா? நிறையா பேர் இந்த இடத்துல 2 பாத்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் வாக்கிங் போயிருந்தாங்க. மோஸ்ட்லி ஜெர்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க மாட்டாங்க, வெளியே தான் இருப்பாங்க. இங்கே ஒரு அழகான ஒரு நாய்க்குட்டி வருது பாருங்களா. நாய் வருது, நாய்க்குட்டி இல்லை சாரி, நாய் வந்து வருது. அவங்க ஓனரை பார்த்துனே வருது. ஆனால் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவங்க பெட்ஸை கூட்டின்னு வந்து இந்த இடத்துல ஃப்ரீயாக விட்டுருவாங்க. மோஸ்ட்லி ஜெர்மனியில் நீங்கள் எப்போ வெளியே போனாலும் நாய் வந்து டேக் போட்டு தான் கூட்டின்னு போகணும், ஏன்னா பாதுகாப்புக்காக. ஆனால் இந்த ஒரு திறந்த வெளியில் நாய்களை வந்து விடும்போது அந்த நாய்கள் ரொம்ப சுதந்திரமாக ஓடுறதுக்கு, விளையாடுறதுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்க பெட்ஸை கூட்டு வந்ததுனால இந்த நாய்கள் ஒன்றுக்கு ஒன்று வந்து விளையாடிக்கிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்ததுங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஏன்னா எல்லாராலையும் ஜெர்மனியில் வந்து பெட் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து அந்த பெட்டுக்கு வந்து டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகணும், ஊசி போடணும், அப்புறம் நிறையா அதுக்கு தேவையான திங்ஸ் வாங்கணும். ஃபுட்டு ரொம்ப காஸ்ட்லி, டாக் ஃபுட் ரொம்ப காஸ்ட்லி. இதையெல்லாம் தாண்டி வந்து நீங்கள் பெட் ரொம்ப வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்மளால் பெட் வச்சிருக்க முடியலனா கூட அட்லீஸ்ட் இங்கே போய் இந்த பெட்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. யாரும் வந்து என்னை எதுவும் சொல்லலை. நான் மட்டும்தான் அவங்க வந்து ஃபாரினராக இருந்தேன். எல்லாருமே ஜெர்மன்ஸ் தான். எனக்கு ஜெர்மன் மொழி தெரியுன்றதுனால எனக்கு அவங்க கூட பேசுகிறதுக்கு இல்லை அந்த பெட்ஸுங்களை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பெட்ஸை கூட்டின்னு வந்துட்டு கூட வந்து இந்த பெட்ஸ்க்கான டாய்ஸும் கொண்டு வருவாங்க. அந்த டாய் வச்சு அந்த நாய்களுக்கு வந்து அவங்க விளையாட வைப்பாங்க. அதுங்களும் பார்த்திங்கன்னா மற்ற நாய்களை பார்த்து எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு சண்டை போடும், இல்லை விளையாடும், ஓடும். மழை பெஞ்சு நிறைய அந்த வந்து குட்டெல்லாம் இருந்துச்சுங்க, நிறைய தண்ணி தேங்கி இருந்துச்சு. அந்த தண்ணியில் வந்து அந்த நாய்களை விளையாடுச்சு. எனக்கு பர்சனலாக நாய்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் வாழ்க்கையில் இருந்த பல என்னுடைய சவால்கள், என்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம், என்னுடைய குடும்பம் பற்றிலாம் நான் பெருசாக யோசிக்காமல் அந்த ஒரு 2 மணி நேரம் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இந்த நாய்களை பார்த்துன்னு இருந்தேங்க. நிறைய வெரைட்டி இருந்ததுங்க. அதாவது இந்த வெரைட்டின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டாக்ஸ் வந்து வந்திருந்தது.
அந்த ஓனரும் பார்த்தீங்கன்னா, அவங்க எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ப்ராப்ளி அவங்க ஒவ்வொரு வாரமும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இந்த மாதிரி கூட்டின்னு வந்துட்டு அவங்க விளையாட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ப்ராப்ளி பரிச்சயமாக இருக்கலாம் நிறைய பேர். நான் சில நேரங்களில் ட்ரிப்ஸ் எதுவும் பிளான் பண்ணாமல் போவாங்க. பிளான் பண்ணி போகிறது வேறு. பிளான் பண்ணாமல் போகும்போது எங்கே போகிறோன்னு தெரியாமல் நம்ம போகும்போது அது தனி த்ரில்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் என்கிட்ட ஜிபிஎஸ் இருக்கிறதுனால எங்கே போனாலுமே அங்கேருந்து ஜிபிஎஸ் போட்டு நான் திரும்ப என்னோடய இடத்துக்கு போயிடுவேன். இவ்வளோ க்யூட்டாக இருக்க பாருங்களேன் நாய்ங்களாம், ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நிறையா வெரைட்டிஸில் வந்து இருந்தது. எனக்கு வந்து எதை பற்றி யோசிக்காமல் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எனக்கு நல்ல வாய்ப்பு அமைஞ்சதுங்க. திரும்ப நான் இதை பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து இப்போ இருக்கிற வீடு டெம்பரரியாக இருக்கேன். அடுத்த மாதம் நான் வேறு வீட்டுக்கு போவேன். அதனால் குறைந்தபட்சம் இங்கே சுற்றி இருக்கிற விஷயங்களை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறேங்க. அதான் எதிர்காலத்தில் எந்த ஒரு கவலையும் ரிக்ரெட்டும் இருக்காது. அதனால தான் நான் தனியாக இருக்கிறதுனால எந்த அளவுக்கு என்னுடைய நாட்களை சிறப்பாக அமைச்சிக்க முடியும்னு முயற்சி பண்ணுறாங்க. என்னதான் ஃப்ராங்க்ஃபர்ட் ஒரு பெரிய சிட்டியாக இருந்தாலும் இந்த ஊரில் இன்னமும் காடு இந்த மாதிரி இடத்த மெயின்டைன் பண்ணுறாங்க. முழுசாக மரங்களை வெட்டுறது கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends for வாட்சிங். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.